வணக்கம். மற்றொரு பதிவினூடாக இணைஞ்சிருக்கிறோம். இந்த பதிவை பற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால், கனேடிய பொது தேர்தலில், அதாவது கனடாவில் பொது தேர்தல் நடைபெற இருக்குது. அந்த வகையில் அந்த பொது தேர்தலில் 4 தமிழ் பேசும் வேட்பாளர்கள் போட்டியிட இருக்கிறதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்ற நிலையில இந்த கனேடிய பொது தேர்தல் ஏப்ரல் 28ஆம் தேதி நடைபெற இருக்கிறதாகவும் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில தேர்தலில் களமிற இருக்கின்ற தமிழ் வேட்பாளர்கள்ல இருவர் லிபரல் கட்சி சார்பிலும் இருவர் கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பிலும் வந்து களமிறங்க இருக்கின்ற நிலையில கடந்த லிபரல் அரசாங்கத்துல அமைச்சராக பணியாற்றிய கரி ஆனந்த சங்கரி ஸ்காபுரோ ரூஜ் பார்க் தொகுதியில மீண்டும் போட்டியிட இருக்கின்றதாகவும் வந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்ற நிலையில மார்க்கம் நகர சபையின் 7ஆம் வட்ட உறுப்பினராக பணியாற்றும் ஜீவனுற்றாநாதன் வந்து புதிய முகமாக மார்க்கம் பிக்கரிங் புரூக்ளின் தொகுதிகளில் வந்து லிபரல் கட்சி சார்பில் வந்து களமிறங்க இருக்கின்றாராம். அது மட்டும் இல்லாம கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பில் மார்க்கம் தோர்ன்ஹில் தொகுதியில் வந்து லைனல் லோகநாதன் வந்து போட்டியிட இருக்கின்றதாகவும் வந்து செய்திகள் வெளியாகி இருக்குது. அது மட்டும் இல்லாம முன்னாள் போலீஸ் அதிகாரியான நிராஜ் ஜெயநேசன் வந்து அதே கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பில் மார்க்கம் யூனியவின் தொகுதியில வந்து நிற்க இருக்கின்றதாகவும் வந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்ற நிலையில இந்த 4 தமிழ் வேட்பாளர்களுக்கும் வந்து வெற்றி வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதாக அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்பட்டு வருது. மேலும் தமிழ் சமூகத்தைச் சேர்ந்த சிலர் வெற்றி பெறுவதற்கு வேட்பாளர்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என்றும் வந்து தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. ஆகவே என்னதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.